Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைனில் patta transfer எப்படி பண்ணுறது, நேம் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுடைய வந்து patta transfer வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். பட் ஆனால் பழைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஸோ அப்போது நம்ம வந்து நம்ம பேரில் பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அது அப்போ தான் வந்து நம்ம அடுத்த தடவை விற்கிறப்போ நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை வந்து ஆன்லைன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப மினிமமான கட்டணங்கள் தான் வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம பண்ணுறது மூலமாக வந்து இடைத்தரகர்கள் இவங்க அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போய் அலையிறது எல்லாத்தையும் வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம e service dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து போய்க்கணும். ஸோ அதுலேருந்து முகப்பில் உள்ளே போனீங்க அப்படின்னா மேலே அப்ளை ஆன்லைன் patta transfer அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கணும். ஸோ அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளே போயிடும். அப்போ வந்து நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ தமிழ் நிலம் சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு வரும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களோட கைபேசி எண் கொடுத்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணணும். ஸோ என்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஈஸியாக patta transfer வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா பெயர் வேணும், கைபேசி எண், அதுக்கப்புறம் முகவரி வந்து கண்டிப்பாக வேணும். இந்த இதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம். அடுத்தது வந்து இதெல்லாம் யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா பட்டா மாறுதல் வகைகள் வந்து பண்ணலாம். அந்த பட்டா மாறுதலை வந்து ஒன்று சப்டிவிஷன் பண்ணியிருக்கிறது, சப்டிவிஷன் பண்ணாதது, அதுலேயும் வந்து வில்லேஜ், அதுக்கப்புறம் நகர்ப்புறம், இது எல்லாத்தையுமே வந்து பண்ணலாம். இதுக்கு என்னென்ன தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படின்னா கிரைய பத்திரம் வந்து வேணும், அடுத்தது செட்டில்மெண்ட் பத்திரம், அடுத்தது பாக பிரிவினை பத்திரம், தான பத்திரம், பரிவர்த்தனை பத்திரம், அடுத்து வந்து அக்கு விடுதலை பத்திரம். ஸோ இதில் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இணைப்புக்கிறப்போ மூணு எம்பிக்கு மிகாமல் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ விண்ணப்பதாரரின் விவரம் எல்லாமே வரும். மனுதாரர் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன, கைபேசி என்ன, மின்னஞ்சல் என்ன, எல்லாமே வந்து டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் வந்ததுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உட்பிரிவற்ற பட்டா மாற்றம் அப்படின்னு இருக்கும், இல்லை உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாற்றம், அதாவது ஊரகத்தில் இருக்கும். ஸோ ஊரகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சப்டிவிஷன் பண்ணது, சப்டிவிஷன் பண்ணாதது அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புல எண்ணெய் வந்து அளந்து எல்லை வந்து அளந்து காண்பிக்க, அதாவது நம்ம வந்து சர்வே பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இதுலேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா சப்டிவிஷன் உள்ள பட்டா மாறுதல், இல்லை வந்து சப்டிவிஷன் இல்லாத பட்டா மாறுதல். ஸோ அதில் வந்து உட்பரிவற்ற பட்டா மாற்றம் நகரம் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ நகரம்குள்ளே செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பர்சனல் இன்ஃபர்மேஷன் வரும். அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து ஓகேவனா ஓகே வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து உட்பரிவற்ற பட்டா மாறுதல் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பதாரோட விவரம் வந்து வந்துடும். ஸோ நம்ம பேர், நம்ம அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நில விவரங்கள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ நில விவரங்கள் வந்து நம்ம இப்போ கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாவட்டம், நான் திருப்பூர் மாவட்டம் அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து வட்டம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, உடுமலைப்பேட்டை, தாராபுரம்னு இருக்குது. நான் தாராபுரம் அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நகரம் வந்து தாராபுரமே கொடுக்குறேன். அடுத்து வார்டு எண். ஸோ வார்டு பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு வார்டு நான் கொடுக்குறேன். ஆனால் வந்து நம்ம வார்டு என்னவோ அதை வந்து கொடுக்கணும். ஸோ பிளாக்கு, ஸோ பிளாக் என்ன பிளாக்குன்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து காரணம். ஸோ எதனால் வந்து நம்ம பட்டா மாறுதல் பண்ணுறோம். ஸோ கிஃப்ட் டீடா இல்லை வந்து சேல் டீடா அப்படிங்கிறது எல்லாமே செட்டில்மெண்ட் டீடு, அடுத்து பார்ட்டிஷன் டீடு. அதாவது ஸோ கிஃப்ட் டீடு அப்படிங்கிறது தானப்பத்திரம், செட்டில் சேல் டீடு அப்படிங்கிறது நம்ம வந்து சொத்தை வந்து வாங்கியிருக்கிற அந்த பத்திரம். அடுத்து செட்டில்மெண்ட் பத்திரம் அப்படிங்கிறது செட்டில்மெண்ட் பத்திரம். அடுத்து வந்து பார்ட்டிஷன்னா வந்து பாகப்பிரிவினை பத்திரம். ஸோ இதில் வந்து நான் எது வேணாலும் கொடுக்கலாம். ஸோ நான் வந்து சேல் டீடு அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்து வந்து சார்பதிவாளர் அலுவலகம். ஸோ இங்கே வந்து என்னென்ன சார்பதிவாளர் அலுவலகமோ எல்லாமே வந்துடும். நான் காங்கயம் அப்படின்னு சும்மா கொடுக்குறேன். அடுத்து வந்து ஆவணம் பதிவு செய்த தேதி. ஸோ தேதி வந்து நம்ம கண்டிப்பாக எப்போ வந்து நம்ம பதிவு செஞ்சாங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு தேதி கொடுத்துட்டேன். ஆவண எண் வந்து பதிவு எண் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ பதிவு எண் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதுலேயே இருக்கும், நம்ம பத்திரத்துலேயே இருக்கும். ஸோ இந்த நம்பர் கொடுத்துட்டேன். அடுத்தது புல எண். ஸோ அதாவது எஸ்எஃப் நம்பர் கேட்குறாங்க, நாற்பத்தஞ்சு அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ உட்பிரிவு எண் பார்த்திங்க அப்படின்னா உட்பிரிவு எண் செலக்ட் ஆகலை, அப்போ நாற்பத்தஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எண்பத்தொம்போதுன்னு இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன்றுன்னு கொடுக்குறேன். ஸோ பார்த்திங்க அப்படின்னா பட்டா எண் வந்துருச்சு, நிலத்தின் வகை, அடுத்து வந்து எவ்வளோ ஹெக்ஸு, எவ்வளோ தீர்வை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ நில வகை இதில் வந்து கொடுக்கணும். ஸோ இது வந்து மனை நிலம்னா மனை நிலம்னு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நில விவரங்களை சேகரிக்கும் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ இதை வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து புல எண் இவ்வளவு, உட்பிரிவு ஒன்று. ஸோ எவ்வளோ வந்து பரப்பளவு இருக்குது, எவ்வளோ ஹெக்டர் சதுர மீட்டரில் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ காரணம் என்னென்னா சேல் டீட். அடுத்தது வந்து இதை வந்து ஓகேனா ஓகே வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கட்டணம் தான், இணைப்பு விவரங்கள் வந்து நம்ம பண்ணணும். அடுத்துன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இணைப்பு விவரங்கள் வந்துடும். அடையாள அட்டை வந்து ஆதாரம் வந்து என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். அடுத்தது முகவரிக்கான ஆதாரம் என்ன, அடுத்து வந்து பதிவு பத்திரம், அடுத்து வந்து நம்ம இதை வந்து வாரிசு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ்லாம் வந்து தே கண்டிப்பாக வந்து பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து தான செட்டில்மெண்ட்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, தான பத்திரம்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வாரிசு சர்டிஃபிகேட்லாம் வந்து கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைல் வந்து சூஸ் பண்ணிக்கணும். ஃபைல் சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து கட்டண விவரங்கள் வரும். ஸோ அந்த கட்டணத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்லேயே பே பண்ணலாம். ஸோ பே பண்ணிட்டீங்க அப்படின்னா சார் பதிவாளத்துக்கு போயிடும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து பட்டா மாறுதல் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் பட்டா மாறுதல் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக தெரிஞ்சுது அப்படின்னா ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஸோ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் வந்து நிறையா வந்து போட்டிருந்தேன். ஸோ இது நம்ம ஒரிஜினல் என்ன இன்ஃபர்மேஷனோ அந்த இன்ஃபர்மேஷன் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பட்டா மாறுதல் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.